Good morning sir. Morning morning. ம், நல்ல லட்சத்தில் எல்லாம் எக்ஸாம் எழுதிருக்கீங்க. இப்போ பார்த்துருவோம் உங்கள் லட்சத்தை போகிறான். டேய் ராம், இந்தா இருபது மார்க்கு. டேய் எங்கடா அவன்? நீ எல்லாம் என்னடா எக்ஸாம் எழுதி வச்சிருக்க? கொஸ்டின் பேப்பரே ஆன்சர் எழுதி வச்சிருக்க. இந்தா நாலு மார்க்கு. நீ எல்லாம் எப்படா பாஸ் ஆகி ரெண்டு பேப்பர் திருத்திருக்கோம்னா என் மண்டையெல்லாம் வலிக்குதுடா. சரி.
அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு? எந்திரிங்க.
ஏம்மா எப்போ பார்த்தாலும் இப்படி மயங்கி விழுந்துட்டே இருந்தேன்னா உன் வேலையில யார் பாப்பா? இஷ்டமாக இருந்தால் வேலை பாருங்க, நானே கிளம்பி போய்கிட்டே இருங்க. என்னம்மா இந்த பக்கம்?
ஐயா சம்பளம்.
ஆமாம், நீங்கள் பார்க்குற வேலைக்கு சம்பளம் வேறு. நாலு இடத்த கூட்டக்குள்ளே நாற்பது தடவை மயங்கி விழுகிற. உன்னை தூக்கி விடுறதுக்கு நீ தான் எங்களுக்கு சம்பளம் தரணும். இந்தா சம்பளத்தை பிடி.
ஸோ நம்ம அம்மா வேறு நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. எல்லா பாடத்துலையும் ஃபெயில் ஆகிக்கிட்டு வேறு இருக்கேன். இது அவங்ககிட்ட சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு தெரிலையே. ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்ன சாமி, என்ன இங்க உட்காந்துருக்க? என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா.
என்னப்பா என்ன ஒரு மாதிரி இருக்க? என்னாச்சு? அம்மா தானே, சொல்லு.
என் காலேஜில் பேப்பர் கொடுத்தாங்கம்மா, நான் ஃபெயில் ஆகிட்டேம்மா. எனக்கு படிக்கவே பிடிக்கலம்மா. எனக்கு இந்த சப்ஜெக்ட் புரியவே இல்லைம்மா.
சரிப்பா விடு, இது எதுக்கு அழுகுற? வா எந்திரி, பாத்துக்கலாம் வா. எந்திரி விடு, வா வீட்டுக்குள்ள போலாம். இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா? விடு. ஐயா ஐயா, நான் தான் ஐயா சந்திரோட அம்மா.
ஆ சொல்லுங்கள்.
நேற்று ஏதோ பரீட்சை பேப்பர் கொடுத்தீங்களாம்லையா, அதில் மையன் ஃபெயிலுன்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்காயா.
படிக்கணும், படிக்க வைங்க, அப்போ தானே பாஸ் ஆவான்.
ஐயா அவன் படம் வர்றது பிடிக்கும் அப்படின்றான் ஐயா, அதை வச்சு ஏதாச்சும் பண்ணுங்கய்யா.
அப்படியாம்மா? சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
டேய், நீ இன்னும் போகல? என்ன அது, என்னத்தை மறைச்சி வைக்கிற? எங்கே ஓப்பன் பண்ணு. டேய், நல்லா தான்டா வரைஞ்சிருக்க, இதை ஏன்டா மறைச்சி வைக்கிற? உங்கள் அம்மாவை கூட பார்த்தேன், நீ நல்லா வரைவேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் எதுக்கு நீ மறைச்சி வைக்கிற? உட்காரு.